எதுக்குமே கலங்காத கவி. உன் இறப்பு முதற்கொண்டு எத்தனை பேர் கலந்துப்பாங்க, அடுத்த ஜென்மம் எங்க பிறக்க போற முதற்கொண்டு எத்தனை ஜென்மம் எங்க முடியும், எல்லாமே ரெக்கார்டு. குரு வந்துட்டா வேற, குரு குருக்குள்ள வந்துட்டா வேற, அதை பத்தி பேசக்கூடாது, அது எக்ஸம்ஷன், விதிவிலக்கு, அது வேற. ஒரு குருவோ ஒரு தெய்வமோ வந்து குருக்களை வந்து காப்பாத்துறது வேற. இயல்பா எல்லாமே நடக்கும். எச்சம் நினைக்கிறேன் எல்லாம் பெருக என்று அச்சம் தவிர்த்த நற்பெருஞ்சோதி. எஞ்சேல் உலகில் யாரு பற்றியும் எது வந்தாலும் அஞ்சேல் அப்படிங்கிறது உள்ளபடி முடியும். பண்டை வினைப்படி அதுவாய் நிகழும், உள்ளபடி முடியும். ஒன்றையும் நீ ஓடாதே, சஞ்சலமாய் புத்தியை நாட்டாதே. முடிஞ்சு. பண்டை வினைப்படி அதுவாய் நிகழும். சாப்பிட்ட பிறகு வெளிக்கு போகிறதுக்கு முயற்சி பண்றியா? மழை வரணும், மழை வரணும், மழை வரணும், மழை வரணும், அதுவா வருது. பசிக்கிறதுக்கு முயற்சி பண்றியா? பசி வரணும், பசி வரணும், பசி வரணும், அதுவா வருது. பொம்பளை பார்த்தா காமா வரணும், அது தப்பு. அது மாதிரி முயற்சி பண்ணா மிஸ்டேக் வந்துருக்கு. இயற்கை வருது. பசி, மலம், ஜலம், தூக்கம், காமம், அதுவா வருது சாமி. வாழ்க்கையும் அதுவா நடக்கும். பண்டை வினைப்படி அதுவாய் முடியும், உள்ளபடி முடியும். ஒன்றையும் நீ ஓடாதே, சஞ்சலமாய் புத்தியை நாட்டாதே. முடிஞ்சு போச்சு. விசிராந்தி, இந்த விசிராந்தி மனம் ஹாப்பியா இருக்கும். பாட்டை கேட்டு குதூகலம், குழந்தைங்க மாதிரி பாடிக்கணும் ஆடிக்கணும் சந்தோஷமா அந்தந்த நிமிஷத்தை அனுபவி. சோறு சாப்பிடும்போது என்ன சாப்பாடு சூப்பரா இருக்குது அப்படின்னு சாப்பிடாது, அப்படின்னு பேசாது. ஏக்கரை ஏக்கர் இருக்காது. எங்காவது உயிர் திரள் எங்கெங்க இருந்தானே ஆங்காங்கு அது செயல்படும். எங்க ஏக்கம் இல்லையோ அது நடக்கும், எங்க ஏங்கலையோ அது நடக்காது. ஏங்காதே. தூக்கமும் சோம்பும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய உயிர் தந்தை. ஏன் ஏங்குற? உள்ளபடி முடியும். எத்தனாம் தேதி எத்தனை மணிக்கு அது கழுத்தை தாண்டி அது நான் என்ன செஞ்சாலும் முடியாது. உனக்கு கொடுக்கப்பட்டதை யாரும் தடுக்க முடியாது, தடுக்கப்பட்டதை யாரும் கொடுக்க முடியாது, அன்லஸ் குரு கிராஸ் பண்ற வரைக்கும். இதே எல்லாத்துக்கும் குருக்கிட்டே சொல்லக்கூடாது, பையா சொல்லக்கூடாது. அவருக்கு வந்து அது கதை வேற. அவர் வந்தா கதை டைரக்ட் நினைச்சா ஒரு படத்தை மாத்திரம் இல்லை. வசந்த மாதிரி சிவாஜி செத்து நான் படம் ஓடல, டக்குன்னு எடுத்தான் வாணிஷியை காப்பாற்ற மாதிரி படத்துக்கு போட்டான் ஓடிச்சு. டைரக்ட் நினைச்சா மாத்திரம் இல்லை. வழக்கமா அது எல்லா படத்துக்கும் அப்படியே பண்றான். அதனால அது வேற. இது பொதுவா சொல்லக்கூடிய. அப்ப எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? ஒரு பாட்டு சொல்லல, ஹாப்பி, அவ்வளவுதான், முடிஞ்சு வச்சு என்ஜாய் பண்ணு. அவன் ஞாபகம் வரும்போது வரும். ஒரு நாள் தடை முடியும். திடீர்னு தூங்கி எழுந்து டக்குன்னு ஆரம்பிச்சுவோம் வேலைக்கு போகணும். நீ உட்காந்து நேரத்தை தான் நாளாகும். இங்கதான் மிஸ்டேக்காக வருது. கவலையே கொன்னுடும், கவலையே கொன்னுடும். எல்லாம் நடக்காதுக்கா நீ கவலைப்படுத்தான் காரணம். அவளை சொல்லுவானே கவலைப்படுவானே, சும்மா இருந்தா அவளே வரப்போற கம்னு இருக்கான். நீயா போய் சொல்லிட்டு போலீஸ்ல மாட்டி கம்முன்னு தான் அது மாமா வரும்.
அத்தான் என் உயிர் கணவரே, எல்லாம் நடக்கணும்னா நடக்கும். நீ உட்காந்து அழுது குறை சொல்லிதான் உனக்கு உடம்பு கெட்டு போய் அவனுக்கு உடம்பு சீக்கிரம் எல்லாத்துக்கும் காரணம் பாருங்க. இந்த ஜீவனால் வரும் அரும் பகை கவலைப்படுறது, அதை அந்த தேவனால் வரும் என்று கூறுவது அதோ கதி அடைவர். அந்த அதோ கதி கடவுளா காரணம். உனக்கு யாரும் சொல்லலைன்னா பரவாயில்ல, ஒரு குரு சொல்லியும் நீ அப்படி இருந்தா தண்டனை கிடைக்கும். போவான் போவான் படித்தவன் அறிந்தும் தவறு செய்தால் அந்தோ போவான்.